திருச்சிற்றம்பலம். உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இந்த அருமையான mahasivarathiri தினத்தன்று உங்களோடு ஒரு சில நிமிடங்கள் உரையாடுவதிலே நான் மகிழ்கிறேன். இந்த mahasivarathiri என்பது ஒரு மகத்துவமான ஒரு நாள். இந்த நாளினுடைய சிறப்புகள் பற்றி பல புராணங்கள் பலவாறு பேசுகிறது. திருவிளையாடற் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் என்று பல்வேறு புராணங்கள் பல்வேறு சிறப்புகளை கூறுகிறது. அடிப்படையில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தார்கள். வாசுகி என்கிற அந்த பாம்பை கொண்டு அந்த பாற்கடலை கடைகிற போது அதில் அருமையான அமுதம் கிடைக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் முதலிலே விஷம்தான் வந்தது, ஆலகால விஷம் வந்தது. இந்த உலகமே அழிந்து விடும் என்று பயந்து ஓடினார்கள் எல்லோரும். நாம் வாழ்க்கையில் இப்படி தான், நாம் ஒன்று நினைத்து செய்வோம், ஆனால் வேறொன்று நடக்கும். எதிர்பார்த்தவைகளை தவற விடுவதும் எதிர்பாராதவைகளை சந்திப்பதுமே வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இவர்கள் அமுதம் கிடைக்கும் என்று பாற்கடலை கடைந்தார்கள். ஆனால் வந்ததோ ஆலகால விஷம். உலகமே அழிந்துவிடும் என்று பயந்தார்கள். அப்போது எல்லோருக்கும் ஆபத் பாந்தவனாக ஒருவர் இருந்தார். அவர்தான், யார் ஒருவர் ஆபத் பாந்தவரோ அவர்தான் எல்லாரையும் விட மேலானவர் என்று பொருள். எல்லோரும் ஓடி நின்ற ஒரே இடம் எம்பெருமான் சிவபெருமான். சிவனிடத்திலே சென்று உதவி கேட்டார்கள். அவர் ஒருவரால் தான் இதற்கு உதவ முடியும் என்று உலகம் நம்பியது. தேவர்கள் நம்பினார்கள். அப்போ சிவபெருமான் உலகையே அழித்து விடும் என்று சொல்லப்பட்ட ஆலகால விஷத்தை சிவன் எடுத்து அமுதமாக உண்டார். அதுதான் ஆச்சரியம். அது உள்ளே போனது. அதில் இடையாக ஒரு செய்தி சொல்வார்கள். அருகே இருந்த அம்பாள் தன்னுடைய விரலால் அந்த கழுத்தை, சிவபெருமானுடைய கழுத்தை தொட்டார்கள் என்று சொல்வார்கள். அப்போ அந்த விஷம் அப்படியே நின்றுடுது தொண்டையிலேயே. அதனால்தான் நீலகந்தா என்று அவர்களும் நீலகண்டன் என்று நாமும் இதை சொல்ல ஆரம்பித்தது. இதெல்லாம் புராணங்கள் இப்படிலாம் செய்தி வருது. அப்போது அது நீலகண்டரானார் அவர். அந்த விஷத்தை அவர் எடுத்து உண்டார். அந்த தினம் இந்த சிவராத்திரி என்று கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை சொல்லப்படுகிறது. மிக முக்கியமான செய்தியே இதுக்கு பிறகுதான். அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்கிற அந்த போட்டி வருகிற போது தன்னை விட சரியான ஒரு மனிதர் யார் என்று பார்த்தால் அங்கும் எம்பெருமான் சிவபெருமான் தான் இருக்கிறார். அவரிடத்திலே போய் சொன்னார்கள், எங்களில் யார் பெரியவர் என்று. சிவபெருமான் சொன்னார், யார் என்னுடைய அடிமுடியை தேடி கண்டுபிடிக்கிறீர்களோ அவர்களை பெரியவர் என்று அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டு தயாரானார்கள். அதன்படி விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானுடைய காலடியை தேடி கீழே பயணிக்கிறார். பிரம்மா அன்னப்பறவை வடிவம் எடுத்து மேலே பயணிக்கிறார். அவருடைய தலையை காண்பதற்காக பிரம்மா மேலே பயணித்தார். ஆனால் கடைசி வரை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவே இல்லை. இதற்கிடையில்தான் சிவபெருமானுடைய தலையிலிருந்து தாழம்பூ மேலே இருந்து கீழே விழுந்து கொண்டிருந்தது. அது சொன்னது, நான் பலகாலமாக மேலிருந்து கீழே வந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் இன்னும் இறைவனுடைய அடியை சென்று சேரவே முடியவில்லை, நான் கீழே வந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னபோது பிரம்மா, நீ எனக்கு ஒரு உதவி செய், நான் தலையை பார்த்து விட்டேன் என்று பொய் சொல் என்று அழைத்தார். அப்படி அழைத்து வந்தார். அப்போ தான் ஒரு கட்டத்தில் சிவபெருமான் கோபம் கொண்டு அந்த உயர்ந்து நின்ற வடிவம் அக்னி பிழம்பாக மாறி நிற்கிறார் என்று சொல்லுவார்கள். அப்போது இந்திரன், யமன், அக்னி, குபேரன் உள்ளிட்ட அந்த அட்டதிக் பாலகர்கள் என்று சொல்லக்கூடிய 8 பேரும் இறைவனை அமைதியுறும்படி வேண்டினார்கள். அப்படி அவர் அமைதி அடைந்தார். ஒரு மலையாக மாறினார். அதன் உச்சியில் காட்சி கொடுத்தார். அந்த நாள் தான் இந்த mahasivarathiri என்று சொல்லப்படுகிறது. இப்படி இதில் அடிப்படையாக ஒரு விஷயம், பிரம்மா கல்வி கடவுள், பிரம்மாவினுடைய மனைவி துணைவி வழிபடு தெய்வம் சரஸ்வதி கல்வியின் அதிபதி, விஷ்ணுவின் திருமகள் அவங்க செல்வத்தின் அதிபதி. ஆக கல்வியும் செல்வமும் இருந்தால் இறைவனை கண்டுவிடலாமா என்று கேள்வி கேட்டால் இல்லை என்பதே இறைவன் கொடுத்த பதில். இதுதான் ஆன்மீகத்தினுடைய பதில், இதுதான் பாடம். நான் நிறைய படித்திருக்கிறேன், நான் நிறைய தத்துவங்கள் தெரிந்திருக்கிறேன், நிறைய நூல்கள், ஆன்மீக நூல்கள் படித்திருக்கிறேன் என்று சொல்லுகிற, அல்லது நிறைய படித்தவன் நான், மெத்த படித்தவன் நான் என்று என்னிடம் கல்வி அறிவு இருக்கிறது என்று எவனொருவாது சொன்னால் அந்த கல்வியை வைத்து கொண்டு இறைவனை பார்த்துவிட முடியுமா என்றால் முடியாது. என்னிடத்திலே நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், என்னிடத்திலே நிறைய செல்வம் இருக்கிறது, என்னுடைய செல்வத்தை வைத்து நான் இறைவனை பார்த்து விடுவேன், கண்டுவிடுவேன் என்று சொன்னால் முடியாது. கல்வியாலும் செல்வத்தாலும் கண்டுணர முடியாத மாபெரும் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி எம்பெருமான் சிவபெருமான் என்பதை உணர்த்துவதுதான் இந்த mahasivarathiri. அதில் லிங்கோத்பவ காலம் என்று சொல்வார்கள். அது சரியாக இரவு 14 நாழிகையில் வருவது என்று சொல்வார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இரவு 11:30க்கு பிறகு 12:25 அப்படி அதுக்குள்ள அந்த நேரம், அதிகபட்சம் 1 மணிக்குள்ள என்று சொல்வார்கள். 11:30க்கு மேல் 1 மணிக்குள்ளாக என்று வைத்துக் கொள்ளலாம்.
அப்படி அந்த நேரம்தான் லிங்கோத்பவ காலம் என்று சொல்லப்படுகிறது. அது மூன்றாம் சாமம், மூன்றாம் காலம் என்று சொல்வார்கள். அந்த நேரத்தில் இறைவனை விழித்திருந்து வழிபட்டால் மாபெரும் புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இப்படியாக இந்த mahasivarathiri இறைவனுடைய அருமை பெருமைகள் நிறைந்ததாக இருக்கிறது. சிவனுக்கும் சக்திக்கும் திருமணம் நடந்த காலம் என்றும் அந்த ராத்திரியும் இதுதான் என்று சொல்லுவதும் உண்டு. இப்படி பல கிளை கதைகள் இந்த மகாசிவராத்திரியை ஒட்டி இருக்கிறது. அன்பர்களே, அடிப்படையான ஒரு விஷயம்தான் இது. என்ன என்றால், நாம் நம்முடைய ஆன்மீக மனநிலையை, மனப்பக்குவத்தை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு அற்புதமான இரவு இந்த mahasivarathiri. அவ்வளோதான். நீங்கள் இறைவனை நான் முழுமையாக விரதமிருந்து வணங்குகிறேன் என்றால் மகிழ்ச்சி. இல்லை, எனக்கு உடலில் பிரச்சனைகள் இருக்கிறது, நோய்கள் இன்றைக்கு பலருக்கும் வயது காரணமாக அல்லது இன்றைய உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள் காரணமாக உடல்நிலை நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறோம். ஆகவே என்னால் முழுமையாக விரதம் இருக்க முடியாது, நான் என்ன செய்வது என்று சிலர் கேட்கிறார்கள். ஒன்றே ஒன்றுதான், இறைவன் நாம் என்னெல்லாம் யாருக்கு என்னெல்லாம் முடியுமோ அப்படி இறைவனை வழிபடலாம். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை என்றுதான் திருமூலர் சொன்னார். ஆகவே நீங்கள் எப்படி முடியுமோ அப்படி வழிபடுங்கள். விரதமிருந்து வழிபட முடியுமானால் விரதமிருந்து வழிபடலாம். விரதம் இருக்க முடியாது, குறைவாக தான் இருக்க முடியும் என்றால் பரவாயில்லை. சில பேர் குலதெய்வ கோவிலுக்கு போய் வணங்குவார்கள், வணங்கலாம். சிவன் கோவில்களுக்கு ஆலயங்கள் தோறும் சென்று வணங்கலாம். இல்லை, வீட்டில் இருந்துதான் என்னால் வணங்க முடியும், வணங்கலாம். சில பெண்கள் உடல் உபாதை காரணமாக கோவிலுக்கு வர முடியாத சூழல் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் வீட்டிலிருந்து கட்டாயம் இறைவனை வணங்கலாம். ஐயா, இறைவனை வணங்கலாமா என்றால் கட்டாயம் வணங்கலாம். அடிப்படையில் என்ன என்றால், இறைவன் அடியவர்களுடைய உள்ளத்தை பார்க்கிறானே அன்றி வேறு எல்லாமே அடுத்த ரெண்டாம் பட்சம் தான் சார். அதனால் நீங்கள் உள்ள தூய்மையோடு இந்த மகாசிவராத்திரியை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இறைவனை வழிபடலாம். கண்கள் விழித்தே இருந்தும் வழிபடலாம், இயன்ற போது விழித்திருந்தும் வழிபடலாம். குறிப்பாக அந்த லிங்கோத்பவ காலம் என்பது குறிப்பாக சொல்லப்படுகிறது. அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப மனநிலைக்கு ஏற்ப வழிபடலாம். இறைவன் என்ன எதிர்பார்க்கிறான் என்றால், நீங்கள் ஒரு நிமிடம் வழிபட்டாலும் சரிதான், அல்லது 1000 இரவுகள் விழித்திருந்து வழிபட்டாலும் சரிதான், என்ன மாதிரியான மனநிலையோடு வழிபடுகிறார்கள் என்பதுதான் இறைவன் பார்க்கிறான். ஆகவே நீங்கள் தூய்மையான இதயத்தோடு, அன்பான இதயத்தோடு இறைவனை எல்லா உயிர்களையும் தரிசிக்க வேண்டும் என்கிற அந்த அவாவோடு இறைவனை முழுமையாக சரணடைகிற போது, உண்மையாக, நேர்மையாக, அன்பாக, எளிமையாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அந்த ஞானத்தை நோக்கி இறைவனை பிரார்த்தனை செய்கிற போது அது அந்த பக்குவத்தை நமக்கு வழங்கும். இறைவன் எல்லா வளங்களையும் நலங்களையும் நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். நாம் அந்த உலப்பக்குவத்தோடு இறைவனை வணங்க வேண்டும் என்பதுதான் அதற்கான ஒரு நாள் தான் இந்த mahasivarathiri.
ஆகவே இந்த அற்புதமான அருட்பேராற்றல் நிறைந்து ததும்புகிற இந்த மகா சிவராத்திரியில் யார் எவ்வளவு தூரம் மொண்டு கொள்ளுகிறார்கள், எடுத்து பருகுகிறார்கள் என்பதை இறைவன் நம்மிடமே விட்டு விடுகிறான். ஆகவே காலியாக இருப்பவர்கள் அதிகம் பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதைப் போல நாம் மனதில் காலியாக இருப்பது என்பது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் மன தூய்மையாக இருக்கிறீர்கள் என்பதைத்தான் குறிக்கும். வேறு அதுதான் அடிப்படை, மற்ற எல்லாம் பிற என்று சொல்லி இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று இறைவனை வணங்குவோம், தியானிப்போம், இறைவன் பெயர் சொல்லுவோம், இறைவன் புகழ் பாடுவோம். நம்மை மறந்து அவன் அந்த அருட்பெரும் கடலிலே நாம் இறங்கி நீராடுவோம். வாருங்கள். திருச்சிற்றம்பலம்.